உங்களுக்கு ஒரு அதிசயம் காட்ட போகிறேன். என்ன அதிசயம்னா, சீதாதேவி இலங்கேஸ்வரன்டேருந்து வந்த உடனே இறைவனை தரிசனம் பண்ணணும்னு ரொம்ப வேண்டிக்கிட்டாங்க. அந்த வேண்டிக்கிட்ட போது அந்த மண்ணை எடுத்து பிடித்து லிங்கமாக்கின ஒரு காட்சி தான் இது. ராமரும் சீதாதேவியும் வணங்கின கோவில் நீங்கள் பார்க்குறது. சித்தர்கள் முனிவர்கள் எல்லோரும் கண்டு கழிக்கிறாங்க. ஆஞ்சநேயரை கொண்டு வந்த லிங்கமும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுவும் வச்சு வணங்குறாங்க. பார்க்க வேண்டிய ஒரு இடத்த தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். முழுக்க முழுக்க அதை எடுத்துக்கிட்டால் ஆஞ்சநேயர்னால் உருவாக்கப்பட்ட ஒரு காட்சி. ஆஞ்சநேயருக்கும் ஒரு வல்லமை உண்டு. அதனால் இந்த இது வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கிறது. முழுக்க முழுக்க ராமேஸ்வரத்தில் உள்ள ஒரு இடத்த தான் உங்களுக்கு காட்டுறேன். ராமேஸ்வரத்தை எடுத்துக்கிட்டாலே ரொம்ப அமிர்தமான இடம். அது இங்கே தான் இருக்குது. நல்லது.